அவர்கள் குறைந்த விலையில் சாமானிய மக்களுக்கு மருந்துகள் கிடைப்பதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். மருந்தகங்களை திறந்து வைத்து சிறப்பிக்க உள்ளார்கள். பயனாளிகளுக்கான மானியத்திற்கான ஆணையினையும் கடனுதவிகளையும் நலத்திட்டங்களையும் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் பல்வேறு திட்டங்களை நாடே வியந்து பார்க்கிறது. பல்வேறு மாநிலங்களில் திராவிட மாடல் ஆட்சியின் திட்டங்கள் பின்பற்றப்பட தொடங்கி இருக்கின்றன. காரணம், இவை அனைத்தும் மக்களுக்கான திட்டங்கள், மக்களின் நலன் காக்கும் ஆகியோர் பல்வேறு இடங்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட உள்ள இடங்களிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக இணைந்திருக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த விழா அரங்கிற்கு வருகை தர இருக்கிறார்கள்.
இதை மியூட் பண்ணுங்க, இதை மியூட் பண்ணுங்க, இதை மியூட் பண்ணிக்கோங்க, இதை மியூட் பண்ணிக்கோங்க. மியூசிக் போயிட்டு கேட்க.
தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள் பயனடையும் வகையில் பல்வேறு திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன்படி கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயண திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், முதலமைச்சர் மக்களை தேடி மருத்துவம், பாதுகாப்பு திட்டம்,
சரி, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் கொஞ்சம் லிசன் பண்ணுங்க. கேமரா வந்து மெடிக்கல் பக்கம் ஃபோக்கஸ் பண்ணி வைங்க. அப்படி சப்போஸ் இல்லைன்னா நீங்க ஆடியன்ஸ்க்கே வச்சிருங்க. எங்கெல்லாம் மெடிக்கல் பக்கம் ஃபோக்கஸ் பண்ணி வைக்க முடியுமோ அதெல்லாம் மெடிக்கல் பக்கம் ஃபோக்கஸ் பண்ணி கேமரா வைங்க.
மருந்துகள்
பேனிங் பொறுமையா மூவ் பண்ணுங்க.
இல்லை, நீ உள்ள நான் வெளியில.
1000 முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். காணொலி வாயிலாக இணைந்திருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கத்தின் மூலம் 500 மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலம் 500 மருந்தகங்களும் என மொத்தம் 1000 மருந்தகங்கள் இன்று சாமானிய மக்களுக்கு என்ன தேவை என்பதை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்கி வருகிறது. இதன் காரணமாக சாமானிய மக்களுக்கு பிடித்தமான முதலமைச்சராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திகழ்ந்து வருகிறார்கள். இதோ உங்களுக்கான ஆணைகளையும் வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களிலும் 1000 முதல்வர் மருந்தகங்களை திறந்து வைக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மக்களுக்கான திட்டங்கள், மகத்தான திட்டங்கள், முன் மாதிரியான திட்டங்கள், நாடே வியந்து பார்க்கும் திட்டங்களை தந்து கொண்டிருக்கும் தலைவர் இதோ மற்றொரு மகத்தான
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் நரித்தனரும் திலகமுமே.
கூடிய மத்திய கிடங்கு அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் 38 மாவட்டங்களிலும் அதிநவீன உட்கட்டமைப்பு வசதிகளுடன் 48 மணி நேரத்திற்குள் மருந்துகள் நகர்வு செய்வதற்கு வாகன வசதியுடனான மாவட்ட சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இக்கிடங்குகளில் 3 முதல் 6 மாதங்களுக்கு தேவையான மருந்துகளை சேமிக்க அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இத்திட்டத்திற்கென கூட்டுறவுத்துறையால் www.mudhalvarmaruntagam.tn.gov.in என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டு பிபார்ம் மற்றும் டிபார்ம் கல்வியில் தேர்ச்சி பெற்ற தொழில் முனைவோர் அமைக்கும் முதல்வர் மருந்தகங்களுக்கு அரசு மானியம் 3 லட்சமும் கூட்டுறவு சங்கங்களுக்கு
இதோ 1000 முதல்வர் மருந்தகங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மருந்துகள் மற்றும்
சுகர், பிபி என்று சொல்லப்படக்கூடிய நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளுக்கு தொடர்ந்து அதிக அளவு மருந்துகளை வாங்க வேண்டிய இருக்கிற காரணத்தால் அதிகமான செலவாகுதுன்னு பலரும் கவலைப்பட்ட காரணத்தினால இந்த மருந்தகங்களை திறக்க
கடனுக்கான ஆணை, மானியத்திற்கான ஆணை, நலத்திட்டங்களையும் வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு தமிழ்நாடு
மெடிக்கல் ஷாப் தர்ற மாதிரி ஏதாவது மருந்து குடிச்சிடலாம். அதான் படம் அப்போ தான் எல்லாம் கவர் ஆவாங்க.
இந்த சின்ன ரூம்ல எப்படி எடுக்க முடியும்?
அஃப்ரின் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அஃப்ரின் புளியந்தோப்பு பகுதியில் தொழில் தொடங்க உள்ளார்.
மன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள்.
கொஞ்சம் வேணாம், கொஞ்சம் வேணாம். அம்மா.
இல்ல இல்ல, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. மருந்து பாருங்க.
மருந்து கொடுக்குறாரு.
ஆமா, மருந்து பாருங்க, வாங்க உள்ள. நவரு மருந்து எதனா பாருப்பா, சும்மா கையில எடுத்து பாருங்க.
பட்ஜெட் போட்டு தரேன்.